ஹை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா சின்னதாக லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன் brownie recipe, one K G brownie recipe. அதை செஞ்சு பார்த்துட்டு செவன் ஃபிஃப்டி கிராம் தான் வந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. வீடியோலேயே தெளிவாக சொல்லியிருப்பேன். அது வந்து சாக்லேட்டு நட்ஸ் எதுவுமே போடாமல் செஞ்சது. நீங்கள் அது எல்லாத்தையும் போட்டு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒன் கேஜி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இது one K G two fifty gram அளவுக்கு வரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஓவனை வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். கீழே டெம்பரேச்சர் பத்து நிமிஷம். ஃபங்க்ஷனை வந்து top and bottom plus convection இருக்குது. இதில் ஃபேன் மோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. ஒன் எயிட்டி டிகிரிக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் நடுவில் ஃபேன் மோடு இருந்தாலும் இல்லைனாலும் டாப் அண்ட் பாட்டம் ராடை வந்து ஆன் பண்ணி விட்டுக்குங்க. உங்கள் ஓவனில் எது இருக்கோ அதை வந்து ஆன் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நான் ஷீட்டை வந்து எப்படி கட் பண்ணணும், brownie க்கு நம்ம பேக் பண்ணும்போது ஷீட்டை எப்படி கட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம நேராக வச்சு கட் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் திருப்பும் போது நம்மளுக்கு நேராக வச்சு கட் பண்ணணும். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கட் பண்ணும்போது brownie வந்து அந்த ட்ரேயில் வந்து செஞ்சு எடுக்கும் போது ஒரு கொஞ்சம் கூட கிராக் விழாமல் நல்லா பீசஸ் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி சைடில் வந்து ஃபஜ்ஜியாக சாக்லேட்டியாக செய்யும் போது சைட்லலாம் ஒட்டி பிடிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஷீட் கட் பண்ணிவிட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் போன வீடியோவில் வந்து ஆஃப் கேஜி தான் வந்து நான் பேக் பண்ணி கொடுத்துருந்தேன். மீதியை வந்து நாங்கள் சாப்பிட வச்சுக்கிட்டோன்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து நீங்கள் அதில் நான் வந்து சிம்பிளாக தான் சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபஜ்ஜியாக சாக் மாய்ஸ்ட்டாக இருக்கும். இந்த brownie பார்த்திங்கன்னா நல்லா சாக்லேட்டியாக ஃபஜ்ஜியாக இருக்கும். ஏன்னா இதில் அதிகமாக சாக்லேட் போட்டு செஞ்சுருக்கேன். அதுவும் இதுவும் ஒரே அளவு தான். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் அளவுகளை மாற்றி சொல்லியிருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டதுனால ஒன் ஒரு கிலோ டூ ஃபிஃப்டி கிராம் இதோட அளவு வரும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெயிட் போட்டு கூட பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பேக்கிங் ஷீட்டை வந்து போட்டுட்டு நான் ஆயில் அப்ளை பண்ணலை. இதில் ஆயில் ஃப்ரீ பட்டர் ஷீட்டுன்றதுனால போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட அளவுகளை வந்து நான் வீடியோவில் நடுவுலேயே கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இப்போ டார்க் காம்பவுண்டு, அதாவது சில பேர் கேட்குறீங்க டார்க் சாக்லேட்டா இல்லை டார்க் காம்பவுண்டானு. brownieக்கெலாம் வந்து இந்த டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் யூஸ் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்து பட்டர் எடுத்துக்கலாம். அன்சால்டட் பட்டர் தான் எடுத்திருக்கேன். இதை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் போன சாக்லேட் brownie வீடியோலேயே வந்து நான் போட்டிருந்தேன் எப்படி பண்ணணும்னு. சப்போஸ் பிகினர்ஸ் யாருனா பார்க்குறீங்கன்னா சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அது மேலே வந்து இந்த பாத்திரத்தை நல்லா கவர் பண்ணுற மாதிரி வச்சுட்டு அந்த ஆவிலேயே வந்து இது நல்லா மெல்ட் ஆகி வரும். அந்த அளவுக்கு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாலு முட்டை எடுத்திருக்கேன். நாலு முட்டை கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு மூடி அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன். இது மூணும் வந்து க சேர்த்துட்டு ஒரு பக்கத்தில் இருக்கட்டும். அடுத்ததாக வந்து நம்ம சர்க்கரையை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வெறும் சக் ஒயிட் சுகர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ப்ரௌன் சுகர் சேர்த்து செய்யணுன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்க செஞ்சுக்கோங்க.
இப்போ சர்க்கரையை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்து சாக்லேட்டு இந்த பட்டரையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. அடியில் வந்து சாக்லேட் கரையாமல் இருந்ததுன்னா ஒரு இடத்துல மட்டும் வேகாத மாதிரி தெரியும். அதனால் வந்து சில பேர் வந்து மிக்ஸ் பண்ணாமல் சேர்த்துட்டிங்கன்னா நம்ம செக் பண்ணும் போது வேகாத மாதிரியே ரொம்ப நேரம் தெரியும். அதனால் வந்து நல்லா சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மைதா மாவு, அப்புறம் கொக்கோ பவுடர், கொஞ்சமாக வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா மிக்ஸ், ஏற்கனவே நான் ஜலிச்சது தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கரெக்டாக அளந்து எடுத்திருக்கேன். அதனால் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நான் சாக்லேட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறேன். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து அளவுகள்லாம் கிடையாது. நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளோ சாக்லேட் வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்மளோட விருப்பம்தான். ஃபஸ்ட்டு வந்து முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்தது இது வந்து சர்க்கரையை வந்து நான் மிக்சி ஜாரில் வந்து நல்லா பவுடர் பண்ணி வச்சுக்கிறேன். வச்சுட்டு நல்லா பவுடர் பண்ணி சேர்த்தோம்னா சீக்கிரம் வந்து முட்டையோடு சேர்ந்து கரைஞ்சி வந்துடும். என்ன தான் நம்ம பவுடர் பண்ணி சேர்த்தாலும் அந்த முட்டையோட சர்க்கரை சேர்ந்து கரையிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம கேக்குக்கு பீட் பண்ணுற மாதிரி நல்லா வந்து பொங்கி வரணும்னு அவசியம் இல்லை. அதுவும் வரவும் வராது. நீங்கள் எவ்வளோ நேரம் பீட் பண்ணிங்கனாலும் அந்த அளவுக்கு வராது. ஏன்னா சர்க்கரை வந்து இதை அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால அந்த அளவுக்குலாம் முட்டை பொங்கி வராது. இப்போ வந்து நல்லா வந்து கண்டிப்பாக மிக்ஸ் ஆகணும். முட்டையும் சர்க்கரையும் சப்போஸ் நம்மளுக்கு கரையிலைன்னா நீங்கள் வந்து brownie யை வந்து செக் பண்ணும் போது அடியில் வந்து நம்ம செக் பண்ணும் போது அந்த ஸ்டிக்கில் வந்து ஒட்டிக்கிட்டு வரும். நீங்கள் அதை வந்து பேக் ஆகலைன்னு நினச்சிட்டு ரொம்ப நேரம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய வரும். அதனால் வந்து நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டை சர்க்கரை நல்லா வந்து கரையணும். கரைஞ்சிச்சான்னு நீங்கள் கையை வச்சு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாக்லேட்டும் பட்டரும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து ஓரளவுக்கு ஆறி இருக்கும். ரொம்ப வந்து ஆறணும்னு ரொம்ப சில்லுன்னு ஆறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக சூடாக இருந்தாவே இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பீட்டாகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து சுத்தமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. முட்டை, சர்க்கரை, இந்த சாக்லேட், பட்டர் எல்லாமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ நம்ம பீட் பண்ண பீட் பண்ண அது இந்த கலவையில் வந்து நல்ல ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும். நல் மேலே வந்து நல்லா கிளாஸே தெரியும். அது வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பீட் பண்ணும்போது வந்ததுனாவே நல்லா வந்து பேக் brownie வந்து பேக் பண்ணி எடுக்கும் போது மேலே ஒரு ஷீட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து மேலே நல்லா க்ரிங்கிள் டாப்போட சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணும் போது நம்ம கஸ்டமர் கேட்குற மாதிரி தான் செஞ்சு தர முடியும். நீங்கள் உங் நான் வந்து brownie வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, சாக்லேட் பட்டர் அப்புறம் அதெல்லாம் இல்லாமல் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுவும் வந்து கஸ்டமர் அவங்கள அவங்க விருப்பப்பட்டு கேட்டது தான் போட்டிருந்தேன். ரெண்டாவது வந்து நல்லா மாய்ஸ்ட்டாக ஃபஜ்ஜியாக கேட்டிருந்தாங்க, அதனால் அதுவும் போட்டிருந்தேன். நீங்கள் இந்த வீடியோலாம் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் வரும்போது அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டு கிடைக்கும். இப்போ நம்ம ஜலிச்சு ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மைதா மாவு, கொக்கோ பவுடர், பேக்கிங் பவுடர், இது மூணுத்தையும் வந்து நம்ம ஸ்பேச்சுலா இல்லைன்னா விஸ்க் வச்சே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பீட்டர் தேவைப்படாது. ஸ்லோவாக வந்து பீட் ப மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ வந்து ஸ்பீட் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும். இதெல்லாம் ஏன் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன்னா, புதுசாக பார்க்குறவங்க பார்க்குறவங்க நிறைய பேர் வருவீங்க, அதனால தான் நான் வீடியோவில் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து கிளியராக சொல்லிகிட்டே இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்தோடனே பாருங்கள், மேல் லேயர் எப்படி எப்படி கிளாஸியாக சூப்பராக இருக்கும் பார்க்கும் போதே. இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண செம்மையாக வாசனை இருக்கும். brownie அதனால தான் எல்லாருக்குமே பிடிக்குது. கேக் பிடிக்காதவங்களுக்கு கூட brownieனா ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ரெண்டில் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா half K G half K G pack பண்ண வேண்டியது இருக்குது. இதோட வெயிட் பேக் பண்ணி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் கிலோ கிட்ட வரும். நம்ம வந்து ஒன் கேஜி பேக் பண்ணிவிட்டு ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் எக்ஸ்ட்ரா இருக்கும். அதை வந்து நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு கூட கொடுத்துடலாம். இது வந்து இந்த இந்த பேக்கிங் ட்ரேவோட இன்ச்சு வந்து நைன் இன்ச்சு, இன்னொன்று வந்து செவன் இன்ச்சு. இது ரெண்டுத்துலேயும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துல நல்லா தாராளமாக சாக்லேட்டை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கஸ்டமர் வந்து அப்படி தான் கேட்டிருந்தாங்க, நல்லா சாக்லேட்டே கேட்டிருந்தாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து சாக்லேட்டை கட் பண்ணி போட்டுட்டு அது வந்து ஒரு முப்பது முப்பது நிமிஷத்துக்கு டாப் அண்ட் பாட்டம் ராடை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கிட்டேன். விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம டெம்ப் டெம்ப்ரேச்சர் வந்து நம்மள விருப்பம் தான். ஒன் எயிட்டி டிகிரி வைக்கலாம், ஒன் செவன்ட்டி டிகிரி கூட வச்சுக்கலாம். ஒவ்வொன்று ஒவ்வொன்றை பொறுத்து மிடில் ரேக்கில் வந்து வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து நான் வச்சுன்னு செக் பண்ணி பார்த்தா லைட்டாக ஒட்டிட்டு வந்தது. அதனால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் திரும்ப எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு மேலே நல்லா க்ரிங்கிளாக நல்லா அந்த பீசஸ்லாம் உடையிற மாதிரி வேணும்னா ஒரு டூ மினிட்ஸ் வந்து டாப் ராட் ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து க்ரிங்கிள் டாப்போட கிடைக்கும். இப்போ வந்து எனக்கு வேண்டாம், அப்படியே தான் இருக்குது. அதனால் வந்து நான் பேக் ஆனதுக்கப்புறம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நல்லா ஆறணும். brownie பொறுத்த வரைக்கும் நம்ம பேக்கிங் ட்ரேலேருந்து எடு எடுக்கிறது போது நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம எடுக்கும் போது உடையாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், சாப்பிடும் போது ஏதோ ரிச் ப்ரீமியம் சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கேக் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த நைஃப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ராப்பர் வச்சு கட் பண்ணிங்கன்னா பீஸ் வந்து சூப்பராக வரும். அதே மாதிரி கே brownie வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நல்லா ரிச் டேஸ்ட்டோட செம்மையாக இருக்கும். brownie கேட்ட இந்த கஸ்டமர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு மறுநாளும் ஒன் கேஜி வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அளவுகளை மாற்றாமல் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே எடுக்கும் போது ஒட்டிட்டு தான் வரும். இந்த மாதிரி ஸ்க்ராப்பர் இல்லைன்னா நைஃப் வச்சுட்டு லைட்டாக தூக்கி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா, அந்த நைஃப் அடியில் விட்டுட்டு தூக்கி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாது, ரொம்ப சூப்பராக வரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.